எந்த கடவுள் எந்த நாள்? கடவுள் சிவபெருமான். கிழமை திங்கள். நட்சத்திரம் திருவாதிரை. திதி திரையோதசி சதுர்த்தசி. விரதம் பிரதோஷம் சிவராத்திரி அமாவாசை. மலர் கொன்றை வில்வம். கடவுள் பார்வதி தேவி. கிழமை வெள்ளி. நட்சத்திரம் பூராடம். திதி பஞ்சமி. விரதம் பௌர்ணமி. மலர் சிவப்பு நிற மலர்கள். கடவுள் விநாயகர். கிழமை செவ்வாய் ஞாயிறு. நட்சத்திரம் அஸ்தம். திதி சதுர்த்தி. விரதம் சங்கடகர சதுர்த்தி. மலர் செம்பருத்தி அருகம்புல். கடவுள் முருகன். கிழமை செவ்வாய். நட்சத்திரம் விசாகம். திதி கார்த்திகை சஷ்டி. விரதம் சஷ்டி கார்த்திகை. மலர் செவ்வரளி கடம்பம். கடவுள் பெருமாள். கிழமை புதன் சனி. நட்சத்திரம் திருவோணம். திதி ஏகாதசி. விரதம் திருவோணம் பௌர்ணமி. மலர் தாமரை துளசி. கடவுள் மகாலட்சுமி. கிழமை வெள்ளி. நட்சத்திரம் உத்திரம். திதி திருதியை. விரதம் வெள்ளிதோறும். மலர் செந்தாமரை. கடவுள் ஸ்ரீராமபிரான். கிழமை ஞாயிறு. நட்சத்திரம் புனர்பூசம். திதி நவமி. விரதம் ஸ்ரீராமநவமி சனிக்கிழமை. மலர் தாமரை துளசி. கடவுள் அனுமன். கிழமை சனி. நட்சத்திரம் மூலம். திதி அமாவாசை. விரதம் அனுமன் ஜெயந்தி. மலர் சிவப்பு நிற மலர்கள். கடவுள் கிருஷ்ணர். கிழமை புதன். நட்சத்திரம் ரோஹிணி. திதி அஷ்டமி. விரதம் கிருஷ்ண ஜெயந்தி. மலர் பாரிஜாதம்.